வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட கஸ்டமர் ரஷ் இருக்கு. ஸோ அதை கவர் பண்ண உங்களுக்காக இன்னைக்கு கொஞ்சம் நான் டூர் வீடியோ தான் போட போறேன். ஏன்னா ஏன்னா செக்ஷன் எதுவுமே காலியா இல்லை, செக்ஷன் காலி இல்லை. அதனால ஒரு செக்ஷன்ல இருந்து ப்ராப்பரா வீடியோ போட கொஞ்சம் பாசிபிள் இல்லை. ஸோ அதனால உங்களுக்கு இன்னைக்கு நான் கொஞ்சம் டூருக்கான கான்செப்ட்ஸை தான் காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்தது பிரிண்ட் வெரைட்டிஸ்ல இந்த மாதிரி நல்ல எக்ஸ்ட்ராடினரி டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல பியூட்டிஃபுல்லான ஐட்டம்ஸ், காதி காட்டனோ இல்லை நம்ம கிட்ட சொல்ற மாதிரி கல்யாணி சில்கோ பிராசோ கான்செப்ட்ஸோ, அது தகுந்த வெயிட்லெஸ் மாடல்ல உங்களுக்கு வேணும்னா, இல்லை ப்ளஸ் உங்களுக்கு சில்க் கிரேப் கான்செப்ட்ஸ்ல வேணுமா, எல்லாமே உங்களுக்கு அண்டர் ஒன் ரூஃப் நம்ம கம்பெனில கிடைச்சிரும். ஸோ கவலையே படாதீங்க, நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்னு, நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. நீங்க என் பக்கத்துல இந்த மாதிரி பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும். இன்னைக்கு பிரிண்ட்ல இருந்து காமிச்சுன்னு நம்ம சில்கும் பார்க்க போறோம். அதுக்கப்புறமா நம்ம நிறைய யூனிக்கான கான்செப்ட்ஸ் கேட்டலாக் ஐட்டம் கூட நம்ம நிறைய பார்ப்போம். இப்படியே வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சும் தெரியும், எந்த மாதிரி ரேஞ்ச் உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேக்கேஜிங்ல உங்களுக்கு ஃபுல்லா கிடைக்க போகுது, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அதுவும் நம்ம ஃபுல்லா கம்பெனியோட பிராண்டிங்கோட நம்ம கிட்ட கிடைக்குங்க, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். தீபாவளிக்கான பர்ச்சேசிங் நடந்துன்னு இருக்குது. ஸோ சீக்கிரமா இந்த நேரத்தை வீணாடிக்காதீங்க, ஏன்னா இதுதான் ஏர்னிங்கோட டைம். இப்போவே நீங்க வரலன்னா அப்புறமா ரொம்ப லேட் ஆயிடுங்க. ஸோ அதனால நீங்க நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் டிசைன்ஸ்ல, கேட்லாக் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டி கிடைக்க போகுது, நீங்க ஃபுல்லா பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து நீங்க இந்த மாதிரி நம்ம ஹாப்பி கஸ்டமர்ஸ்க்கான போட்டோஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இது எல்லாமே நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் கேட்லாக்ஸ் ஐட்டம்ஸ்ல பாந்தனியோ இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டம்ஸ் கூட நான் உங்களுக்கு நிறைய காமிச்சுன்னே இருப்பேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருங்க.
வெயிட்லெஸ். அப்புறமா ஒன்று உங்களுக்கு நான் மைண்ட் செட்டை கொடுத்துட்றேன். மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பிஸ்னஸ்க்காக நிறைய பேர் வராங்க. அவங்களுக்காக எல்லாமே நான் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் நண்பர்களே, நேரத்தை வீணடிக்காதீங்க, இல்லைன்னா நேரம் போயிடும். அதுதான் மெயின் ஒரு ரிக்ரெட். ஸோ அந்த ரிக்ரெட் நீங்க பண்ணக்கூடாது. இப்போவே தன்னோட பிஸ்னஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதான் நான் உங்ககிட்ட சொல்லின்னு வரேன். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட உங்களுக்கு முன்னாடி நிறையவே இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளோ யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சுன்னு இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். கொஞ்சம் ரஷ்னால இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல். இப்போ நம்ம சில்க் கான்செப்ட்ஸ்ல வந்துட்டோம், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். சில்க்ல இந்த மாதிரி வெரைட்டி கிடைச்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த ட்ராலிலாம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, கேமராவை கொஞ்சம் இந்த சைடு நீங்க ஜூம் பண்ணிட்டு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ட்ராலி ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட இன்னைக்கு எவ்வளவு பர்ச்சேசிங் பண்ணிட்டு இருக்காங்க நீங்களே பார்த்துன்னே இருப்பீங்க. ஸோ இப்போதான் நேரம் இருக்கு. அப்புறமா கான்செப்ட், ஐயோ எனக்கு இந்த கான்செப்ட் பிடிச்சிருந்தது, இந்த கான்செப்ட் நான் இன்ட்ரெஸ்டா பார்த்துருந்தேன், ஏதாச்சும் கான்செப்ட் நீங்க உங்களுக்கு மிஸ் ஆயிடும். ஸோ சீக்கிரமாவே பர்ச்சேசிங்கை நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இங்க கூட நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் எவ்வளோ அற்புதமான இது எல்லாமே பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கான செலெக்ஷன்ஸ் தான் நீங்க ஃபுல்லா பார்த்துன்னு இருக்கிறது. ட்ரோலி ஃபுல்லா உங்களுக்கு முன்னாடி இருக்கு. சில்க்ல நம்ம வந்துன்னு இருக்கோம். சில்க்ல இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கு. இது தவிர்த்தும் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டா போயின்னு இருந்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பாஞ்சு செக்ஷன் உங்களுக்கு ஃபுல்லாவே தெரிஞ்சிரும். ஒரு அவ்வளோ பெரிய மேனுஃபேக்சரர்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் வைஸே நம்ம வச்சிருக்கோம், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. ஸோ டம்மியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான நம்ம என்ன சொல்றது ஜரி கோல்டன் ஜரிடோட ஒர்க் ப்ளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ், நிறைய யூனிக்கான கான்செப்ட்ஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இந்த மாதிரி நம்ம கிட்ட பாக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல கான்செப்ட் கிடைச்சிரும். அப்புறமா இந்த மாதிரி யூனிக்கான சாரீஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. சாரீ கொஞ்சம் டிஸ்அரேஞ்சா இருக்கலாம், ஏன்னா கஸ்டமர்ஸோட ரஷ் இருக்கு, கஸ்டமர் பர்ச்சேசிங் அவ்வளோ பண்ணியிருக்காங்க, நீங்க போய் பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து ஒரு நியூ ஐட்டம் பார்த்துன்னே இருக்கீங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு கிடைக்க போகுது, நீங்க பார்த்துன்னு பாருங்க. உட்டன் பாக்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம், ஃபுல்லா உட்டன் பாக்ஸ் தான், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நல்லா இந்த மாதிரி கான்செப்ட்ல உங்களுக்கு காஞ்சிபுரம் இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபேன்சி வந்தனா சில்க் இந்த கான்செப்டோட பேரு. இதுவும் தவிர்த்து நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் பாக்ஸஸ்ல இருக்கு.
இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன்ஸ் நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி இந்த மாதிரி பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட யூனிக்கான கான்செப்ட்ஸ் இந்த மாதிரி கூட பியூட்டிஃபுல்லான வெட்டிங்கான கலெக்ஷன்ஸ் பாக்ஸஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுக்கே நம்ம இப்போ பின்னாடி போனோம்னா பின்னாடி போன பிறகு நம்ம கிட்ட கொஞ்சம் இந்த மாதிரி டைட் எம்ப்ராய்டரி ஃபேன்சி செக்ஷன்ஸ்ல உங்களுக்கு நான் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். டைட் எம்ப்ராய்டரி ஃபேன்சி செக்ஷன்ல உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அவைலபிள் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் பார்ட்டி வேர் கலெக்ஷன் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இப்படியே நம்ம போயின்னு இருந்தோம்னா நிறைய யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்கு. இப்போ நான் காமிக்க போறது நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஃபேன்சி வெட்டிங் பிரைடல் வியர் கலெக்ஷன்ஸ்ல எம்ப்ராய்டரி சாரி கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி டம்மில பார்த்துன்னு இருந்தீங்கன்னா எவ்வளோ அழகா ஒன் மினிட் சாரின்னு நம்ம சொல்லுவோம். அந்த டம்மில இருக்கிற சாரியை ஒன் மினிட் சாரின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒன் மினிட்லயே அது வேற ஆயிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். எவ்வளோ அழகான கான்செப்ட்ஸ், நிறைய எக்கச்சக்கமான சாம்பிள்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ் ஒப்பீனியன்ஸ் கொடுக்க மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நியூ நியூ வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சுன்னே இருக்கும். இதுவும் தவிர்த்து வேற ஏதாச்சும் உங்களோட கேள்வி இருந்துச்சுன்னா கூட நீங்க ஃப்ராங்கா இருந்து கேளுங்க. எல்லாத்துக்கும் மேல டிசிஷன் உங்க கையில இருக்கோங்க. டிசிஷன் உங்க கையில இருக்கணும், அதுதான் மெயின். எது செய்றீங்களோ அது யோசிச்சு செய்யுங்க, அதுதான் மெயின். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।